கதை படிப்போம். இந்தாப்பா சேகர், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு. இந்த நாற்காலி இருக்கே, இதை செஞ்சவருக்கு சந்தோஷம் அதிகமா, இல்லை வாங்கினவருக்கு சந்தோஷம் அதிகமா? இதுல என்ன முதலாளி சந்தேகம்? செஞ்சவருக்கு தான் சந்தோஷம் அதிகம் என்றான் சேகர். இதெப்படி தம்பி சொல்ற? ஆமாங்கய்யா, இந்த நாற்காலியை பாருங்க, எவ்வளவு அழகான வேலைப்பாடு இருக்கு. இதை செஞ்சவருக்கு முன்னாடி அந்த ஆசாரி இதையெல்லாம் கற்பனை செஞ்சிருப்பாரு, பலமுறை வரைஞ்சு பார்த்திருப்பாரு. அப்புறம் அதற்கு நேர்த்தியான மரத்தை தேர்ந்தெடுத்து மெதுமெதுவாக செதுக்கி இருப்பாரு. செய்யும்போது அவர் மனசுல இருந்த கற்பனை உருவம் கண் முன்னாடி ஒரு மாதம் ஆயிருக்கும். இதை அவரு பல பேருக்கிட்ட காட்டி அதை பத்தி பேசி சந்தோஷப்பட்டிருப்பாரு. இப்படி ஒரு நாற்காலி செய்யும் போதும் சரி, செஞ்சப்புறமும் சரி, அந்த ஆசாரி பல அருமையான அனுபவங்களை கடத்தியிருப்பாரு. ஆனா வாங்கினவருக்கு வெறும் காகித பணத்தை கொடுத்து அதை வாங்கியிருப்பாரு. அந்த மகிழ்ச்சியான தருணங்களும் நினைவுகளும் வாங்கியவருக்கு கிடைக்காது இல்லையா முதலாளி என்று முடித்தான் சேகர். அருமையா சொன்னப்பா, நானும் பல தடவை யோசித்திருக்கேன். நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருந்தும் ஏன் ஒரு தொழிலாளியை போல ஏன் ஒரு தொழிலாளியை போல சந்தோஷப்பட முடியல, ஏன் ஒரு தொழிலாளியை போல சந்தோஷப்பட முடியாம போகிறதுன்னு இப்போ புரியுது. என்கிட்ட இருக்கிறது அரசு அச்சிட்ட வெறும் காகிதங்கள் தான். எந்த ஒரு படைப்பாளியும் இப்படித்தான் உணர்வான், காகிதங்கள் தான்னு. ஐயா, விலைக்கு வாங்க முடியாத சில விஷயங்களும் இருக்கு. சரி, இன்னைக்கு சாயந்தரம் எங்கே போற? விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க, அதுல போய் கலந்துக்க போறேன். நம்ம பிள்ளைகளுக்கு ஒருவேளை சோறாவது நாளைக்கு கிடைக்கணுமேன்னு. ரேஷன் கடை நம்பி நானே என் குடும்பமே இருக்கு. முதலாளி, ஆமாம்ப்பா, போகும்போது சொல்லு, நானும் வரேன். முதலாளி தொழிலாளியின் மூலமாக நிம்மதியை தேடி செல்கிறார். நன்றி, வணக்கம்.